Welcome to pasumai venil. இந்த வீடியோவில் கிராமத்தில் காலை வேலைகள்லாம் எப்படி எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையில் பால் கறந்துட்டு மாடெல்லாம் வயலுக்கு பிடிச்சிட்டு போயிடலாம். ஏன்னா மதியம் வெயில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால வெயிலில் வந்து கட்ட முடியாது. அதனால் காலையிலேயே வந்து மாடெல்லாம் பிடிச்சிட்டு போயாச்சு. மாட்டை கட்டிட்டு பார்த்திங்க அப்படின்னா தூதுவளை இலைகள்லாம் இருந்தது. சரி, அதை பறிச்சுட்டு வந்து நம்ம வந்து சட்னி ஆட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தூதுவளை இலையெல்லாம் பறிச்சிட்ருக்கேன். தூதுவளை ரசமாக இல்லைன்னா வந்து சட்னி அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு அடிக்கடி வந்து சளி பிடிக்காது. நம்ம ரசத்துக்கு அப்படிங்கும்போது இந்த தண்டு எல்லாமே கட் பண்ணி வந்து அரைச்சிடுவோம். ஆனால் சட்னிங்கும்போது இலைகள் மட்டும் பறித்தா போதும். இப்போ தூதுவளை இலையெல்லாம் பறிச்சாச்சு. வர வழியில் பார்த்திங்கன்னா மல்பெரி தோட்டத்தில் வந்து மல்பெரி பழம் இருந்தது. சரி, அதையும் பறித்து ரெண்டு வாயில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கிட்ட இருக்க தூதுவளை செடி பார்த்திங்க அப்படின்னா நல்லா பழம் விட்டு இருந்தது. இந்த பழத்தை திரும்பி நம்ம வந்து முளைக்க போட்டோம் அப்படின்னா இது வந்து தூதுவளை செடிகளை முளைச்சி வந்துடும். சட்னிக்கு தேவையான கருவேப்பிலையும் பறிச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா வ வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இது கூட வந்து அஞ்சாறு பல் பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா, ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துடலாம்.
இப்போது நம்ம அலசி வச்ச தூதுவளை இலைகளும் இதோடு சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வந்து புளி, அரை மூடி அளவுக்கு தேங்காய் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்ததை நல்லா அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா தூதுவளை சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் நெய் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு தோட்டத்தில் என்னென்ன காய்கள்லாம் இருக்குது அப்படின்னு அடுத்த ரவுண்டு கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா சொரக்காய் இருந்தது. அது கூட வந்து அந்த வாழைப்பூவில் அவ்வளோ தேனீக்கள் வந்து இருந்தது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரியல. அதுக்கப்புறமா வந்து பீக்கங்காய், நம்ம கிணத்தை சுற்றி வந்து வலை கட்டியிருக்கனால அந்த வ வலைக்கு கீழேயே வந்து விதை ஊனி விட்டுருந்தேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்து செடி வளர்ந்துருச்சுன்னு. இதெல்லாம் பார்த்துட்டு மல்பெரி காட்டுக்கு போகலாம், கட்டெல்லாம் வெட்டி விட்டுட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா வழியில் ஒரு கோழி வந்து துளசியை வந்து ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. இந்த வெயிலுக்கு தீனி அவ்வளோவா இல்லை அப்படிங்கிறனால வந்து துளசி செடியை கூட எங்கள் கோழியெல்லாம் விடுறதில்ல. மல்பெரி காட்டில் இந்த மாதிரி தலை அறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த கட்டையெல்லாம் வெட்டி விட்டோம் அப்படின்னா தான் அடுத்த ஈல்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு கட்டையிலேருந்து நாலஞ்சு கிளைகள் மட்டும் வர மாதிரி நம்ம வந்து வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா தலை வந்து கொஞ்சம் நல்லா செழிப்பாக வளர்ந்து வரும்.
அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.